ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு அருமையான சத்தான ஆரோக்கியமான ஒரு பூண்டு கஞ்சியும் வரமல்லி துவையலும் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். பூண்டு கஞ்சி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு ஒரு கப்பு அரிசிக்கு, ஒரு கப்பு பச்சரிசிக்கு ஒரு முப்பது ப பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் பாசிப்பருப்பு, நல்லா ஒரு கப்பு தேங்காய் பால், தேவையான அளவு உப்பு. இதுதான்ப்பா ரொம்ப ஈஸி, ஆனால் ரொம்ப சத்தானது. இப்போ பச்சரிசியை அரை மணி நேரம் ஊற வச்சு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு குக்கரை அடுப்பில் வச்சுட்டு இந்த அரை மணி நேரம் ஊற வச்ச பச்சரிசியை போடணும். பச்சரிசியை ஊற வைக்கலைனாலும் பரவாயில்ல தான், ஆனால் ஊற வச்சுட்டா உங்களுக்கு ஈஸியாக இதாகும். இப்போ வந்து அரை டீஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் பாசிப்பருப்பு. பாசிப்பருப்பு வந்து கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு. இப்போ முப்பது பூண்டு. இப்போ ஒரு கப்பு அரிசி அப்படின்னா இரநூறு கிராமுக்கு கொஞ்சம் கம்மியாக, அதான் ஒரு கப்பு. இந்த மெஷர்மெண்ட் கப்பில் அளவு நிறைய பேருக்கு எனக்கெல்லாம் தெரியாது முதல்லாம் பார்க்கும்போது. இப்போ வந்து ஒரு கப்புக்கு அரிசி எடுத்துக்கிட்டோம்னா அது இரநூறுக்கு கொஞ்சம் கம்மியாக, மெஷர்மெண்ட் கப்பு இல்லாதவங்க அப்படி எடுத்துக்கலாம். இப்போ வந்து முப்பது பூண்டை போடுறோம். போட்டு இப்போ ஒரு கப்புக்கு ஆறு கப்பு தண்ணி ஊற்றணும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். இப்போ குக்கரை மூடி ஒரு நாலு அஞ்சு விசில் விடணும். பூண்டு கஞ்சி விசில் வர்றதுக்குள்ளேயும் அதுக்கு தொட்டுக்க ஆரோக்கியமான ஒரு வரமல்லி துவையல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு சின்ன கப்பில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் இருக்கும். மூணு டேபிள் ஸ்பூனு வரமல்லி, ஒரு டேபிள் ஸ்பூனு வெள்ளை உளுந்து, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் தேங்காய், துருவின தேங்காய், மூணு வரமிளகா, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு சின்ன துண்டு குட்டியாக ஒரு புளி து கொஞ்சோண்டு புளி, தேவையான அளவு உப்பு போட்டு வறுத்து நம்ம அரைக்க வேண்டியதான். இப்போ வரமல்லி துவையல் செய்கிறதுக்கு எல்லா ஜாமானையும் வறுக்கணும். இப்போ அடுப்பில் வந்து கடாயை வச்சுட்டு நல்லெண்ணெய் ஊற்றிக்கணும். நல்லெண்ணெய் தான் டேஸ்ட்டு. நல்லெண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதும் மூணு வரமிளகா போடணும். பொரிஞ்சு வரமிளகா நல்லா இதாகிடுச்சு. இப்போ மூணு டேபிள் ஸ்பூன் வரமல்லி போட்டு நல்லா வறுத்துக்கணும். இது ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து உடல்நல குறைவாக இருக்கிறவங்களுக்கு, ஏதாவது ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருக்கிறவங்களுக்குலாம் இந்த ரசம் சாதம், மல்லி துவையல், கஞ்சி, மல்லி துவையல் இதெல்லாம் கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும். காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மல்லி வதங்கிருச்சு. இப்போ கடலைப்பருப்பு போடுறோம். கடலைப்பருப்பு போட்டு வதக்கி உளுந்தம்பருப்பு போடுறோம்.
புளி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்பா இந்த இது. இஞ்சியை இஞ்சியை ஒரு சின்ன துண்டு இஞ்சியை தட்டி போட்டுக்கணும். இதுலேயே தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். ஓ இதுலேயே உப்பு போட்டு வதக்கணும்னா இந்த மிளகா கமரல் வந்து கமராமல் இருக்கும். ரொம்ப ஈஸியானது தான், ஆனால் ரொம்ப உடம்புக்கு ஆரோக்கியமான ஒரு துவையல் இந்த வர வரமல்லி துவையல். நம்ம என்ன அந்த புதினா துவையல், மல்லி துவையல் இதெல்லாம் அரைச்சிருப்போம். இந்த வரமல்லி போட்டு துவையல் பண்ணால் நல்லாயிருக்கும். அப்புறம் வடக துவையல் ஒன்று இருக்குது, அது பண்ணாலும் அது ரொம்ப நல்லாயிருக்கும். அது ஒரு நாள் நாங்கள் போடுறோம் வீடியோவில், நீங்கள் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பூண்டு கஞ்சிக்கும் இந்த மல்லி துவையலுக்கும் பயங்கரமான காம்பினேஷன் காம்பினேஷனாக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இந்த பூண்டு கஞ்சி வந்து இந்த ஹாஸ்பிட்டலில் வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்கிறவங்களுக்கு, ப்ரெக்னன்சியாக இருக்கிறவங்களுக்கு, மாதமாக இருக்கிறவங்களுக்கும் சரி, இப்போ ப்ரெக்னென்ட் முடிஞ்ச லேடிஸ்க்கும் சரி, அந்த பச்சை உடம்புக்கு இந்த பூண்டு கஞ்சியும் இந்த மல்லி துவையல், இந்த மல்லி துவையல் காரமாக இருக்கலாம் நினைக்க வேணாம், ரொம்ப நல்லது. மயக்கம்லாம் வராமல் நல்லா கொஞ்சம் உடம்பு வந்து கொஞ்சம் கலகலன்னு இருக்கும். இந்த மல்லி துவையலும் அந்த பூண்டு கஞ்சியும் ரொம்ப நல்லது உடம்புக்கு. இதெல்லாம் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே நம்ம வீட்டில் வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கண்டிப்பாக காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து இந்த பூண்டு கஞ்சி தான். அந்த பூண்டு கஞ்சியில் வந்து கருப்பு உளுந்து போட்டு செய் ஒரு நாள் செய்வோம். ஒரு தடவை வந்து பச்சைப்பயிறு பச்சைப்பயிறு கருப்பு உளுந்து எல்லாம் சேர்ந்து போட்டு எப்படியோ ஒரு பூண்டு கஞ்சி இருக்கும். வாரத்தில் ஒரு மூணு நாள் நம்ம வீட்டில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து இந்த கஞ்சி தான் ரொம்ப நல்லது. பூண்டு வந்து சின்ன பிள்ளைங்களுக்குலாம் பிடிக்காது. இந்த மாதிரி கஞ்சியில் போட்டு கொடுத்தா அதில் நல்லா கரைஞ்சிரும் கஞ்சியில். அது கொடுத்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது தேங்காய் பால் ஊற்றி அதை சாப்பிடும் போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைங்களுமே விரும்பி சாப்பிடுங்க. வாசம் வந்துருச்சு. இப்போ மூணு ஸ்பூன் தேங்காய் துருவலை போட்டு நல்லா வதக்கிக்கணும். இதுவும் அந்த கொஞ்சம் தேங்காய் ஈரப்பதம் போகிற வரையும் நல்லா வதக்கிட்டோம்னா நல்லா நைட் வரையும் நல்லா கெடாமல் நல்லாயிருக்கும். புளியும் போடுறதுனால நல்லாயிருக்கும் துவையல். இப்போ தேங்காவோடு சேர்ந்து எல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா ஆற வச்ச பிறகு அரைச்சா துவையல் ரெடி. ஆறிடுச்சு. இப்போ மல்லி துவையலுக்கு அரைச்சிக்கலாம். மிக்சியில் போட்டு கொர கொரன்னு அரைச்சிக்கணும். துவையல் அரைச்சாச்சு. சூப்பர், அப்படியே வாசனை செம்ம வாசனையாக இருக்குது. மல்லி வாசனை சூப்பராக இருக்குது. கஞ்சிக்கு இதை தொட்டுட்டு சாப்பிட்டா எத்தனை கிண்ணம் வேணாலும் குடிக்கலாம் கஞ்சி. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அந்த பூண்டு கஞ்சி. பூண்டு கஞ்சியே செம்ம வாசமாக இருக்கும். விசில் அடங்கிடுச்சு. தட்டுக்கலாம். ஆ வாசனை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வளர்ந்துருக்கு. இந்த பூண்டெல்லாம் அப்படியே நல்லா கிண்டி விட்டோம்னா மசிஞ்சிரும் பூண்டு. நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ ஒரு கப்பு திக்கு தேங்காய் பால் நல்லா வாசனையாக சூப்பராக இருக்கும். ஒரு கப்பு ஊற்றிருக்கேன். இப்போ நம்ம அரைச்சதில் வந்து இன்னும் ஒரு ஒரு அரை கப்பு மீதி இருக்குது, அதையும் ஊற்றிக்கிறேன். டேஸ்ட்டு நம்ம டேஸ்ட் இந்த மாதிரி ரெண்டு கப்பு ஊற்றலாம், மூணு கப்பு ஊற்றலாம். ஆனால் ஒரு கப்பு ஊற்றினா போதுமானதாக இருக்கும். எவ்வளோ எவ்வளோ தேங்காய் பால் ஊற்றுறோமோ அவ்வளோ அவ்வளோ டேஸ்ட் ஜாஸ்தியாக இருக்கும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சுட சுட பூண்டு கஞ்சியை பவுலில் சேர்த்துட்டு தொட்டுக்க மல்லி துவையல் சேர்த்துக்கிட்டோம். இப்போ சுட சுட டேஸ்டியான பூண்டு கஞ்சியும் வர மல்லி துவையலும் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதை செஞ்சு பார்த்து கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Thank you friends.